அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனப்பேரரசி பாத்திமா அலி அவர்களின் வீடு மிக எளிமையாக இருந்தது. ஒரு சிறு அறையே அவர்களின் வீடாக இருந்தது. அந்த வீட்டின் சுவர்கள் உள்ளே பேரித்தம்பள மட்டைகளை வைத்து அதன் மீது களிமண்ணால் பூசப்பட்டிருந்தது. வீட்டின் கூரைகள் பேரித்தம்பள மரத்தின் மட்டைகள் மற்றும் கீற்றுகளால் ஆகியிருந்தது. வீட்டின் தரை களிமண்ணால் மொழுகி இருந்தது. வீட்டுக்கதவு பேரித்தம்பள தட்டுகளால் உருவாக்கப்பட்டிருந்தது. அதில் வளையங்கள் போன்றவை அமைக்கப்படவில்லை. கதவை மறைத்து திரைச்சீலை தொங்கவிடப்பட்டிருந்தது. பாத்திமா அலி அவர்கள் இந்த எளிய சின்ன வீட்டில் இருந்த பொருள்கள் இவைகள்தான். ஒரு தண்ணீர் பாத்திரம், ஒரு தலையணை, ஒரே நிறமுள்ள இரு போர்வைகள், ஒரு திரிகைக்கல், 2 குடங்கள், உடுத்த சில உடைகள், ஒரு தொழுகை விரிப்பு, ஒரு குவளை, இரு வெள்ளி அணிகலன்கள், தண்ணீர் வைக்க இரு மண்பாண்டங்கள், ஒரு சாதாரண கட்டில், ஆட்டு ரோமங்களால் ஆன ஒரு சாதாரண படுக்கை விரிப்பு. இந்த சிறிய வீட்டில் குறைந்த ஜாமான்களோடு சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்கள் இறுதி வரை வாழ்ந்து மறைந்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை: சுவனத்து பேரரசியான ஃபாத்திமா அலி அவர்களின் எளிய வீட்டை பார்த்தீர்களா? ஃபாத்திமா அலி அவர்களின் வாழ்க்கையில் மட்டுமல்ல, அவர்கள் வாழ்ந்த வீட்டில் கூட நமக்கு படிப்பினை இருக்கிறது. அந்த சிறிய வீட்டில்தான் அவர்கள் இரவையும் பகலையும் அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு கழித்துள்ளார்கள். அந்த இருட்டு வீட்டில் விடிய விடிய நின்று இரவை இபாதத்தில் ஹயாத்தாக்கி இருக்கிறார்கள். தொடர்ந்து 3 பிறை பிறந்தும் அந்த வீட்டில் அடுப்பு எரிவது இல்லை. பசியோடு பகலை கழித்துள்ளார்கள். இன்றைய முஸ்லிம்களின் வீடுகள் பகலெல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டல் போல் பரபரப்பாக காட்சி அளிக்கிறது. பல வகையான உணவுகள் சமைக்கப்பட்டு பசி இல்லாமல் உண்ணும் நிலைக்கு இன்றைய முஸ்லிம்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். பகல் முழுவதும் அடுப்பு எரிந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய முஸ்லிம்களின் இரவோ சினிமா தியேட்டராகிவிட்டது. சுவனப்பேரரசின் இரவுகளோ தொழுகை, குர்ஆன் திலாவத், திக்ரு, துஆ, அழுகை என்று கழிந்தது. இன்றைய முஸ்லிம் வீடுகள் சின்னத்திரை சீரியலில் மூழ்கி அதில் நடிக்கும் பாத்திரங்களை பார்த்து கண்ணீர் விட்டு அழும் நிலைக்கு இன்றைய முஸ்லிம் பெண்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். மக்ரீபு முதல் 10:30 மணி வரை தொடரான தொடர்கள் தொடர்ந்து அதை பார்த்து ரசித்து மூழ்கி அழுது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் பெண்கள் அதிகரித்து வருகிறார்கள். மக்ரீப் தொழுகையை தொலைத்து, இசா தொழுகையை, வித்ரு தொழுகையை தொலைத்து, தொடர்ந்து சுபுஹ் தொழுகையை தொலைத்து, நிம்மதியை தொலைத்து, அதற்கு மேலாக அல்லாஹ்வின் அன்பை தொலைத்து முழு இரவையும் வீணில் தொலைத்து விடுகிறார்கள். இந்த தொலைத்து என்பது தொடருமானால் நாளை சொர்க்கத்தையே தொலைத்துவிடும் நிலை ஏற்பட்டுவிடும். எச்சரிக்கை. அந்த காலத்தில் நம் நாட்டில் மக்ரீபுக்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் பெண்கள் ஒழு செய்து அந்த ஒழுவுடனே மக்ரீபு முதல் இசா வரை இபாதத்தில் மூழ்கிவிடுவார்கள்.
இசாவிற்கு பிறகு வித்ரு தொழுதுவிட்டு துவா செய்த பிறகு உணவு உண்ண துவங்குவார்கள். அதன் பின்பு சீக்கிரம் படுத்து தஹஜத் சுபு தொழுதுவிட்டு திக்ரு குர்ஆன் திலாவத் ஓதிவிட்டு வீட்டு வேலைகளை துவங்குவார்கள். இன்று எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. ஃபாத்திமா அலி அவர்கள் வீட்டில் தேவையான குறைந்த பொருட்கள் இருந்தது. இன்று முஸ்லிம் வீடுகளில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டே இருக்கிறது. ஜாமான்கள், எலக்ட்ரானிக் கருவிகள் போன்றவற்றின் பெருக்கம் வீட்டை அலங்கரிக்க துவங்கிவிட்டது. மண்பானை சமையல்கள் மருந்துக்கு கூட இல்லை. தேவையில்லாத ஜாமான்கள் வீட்டை அடைத்து கொண்டிருக்கிறது. தேவையான குர்ஆன், hadees கிதாபுகள் போன்றவை ஒதுக்கப்பட்டு விட்டன. உங்கள் வீடு எப்படி, நீங்கள் எப்படி? கொஞ்சம் தனிமையில் அமர்ந்து சிந்தித்து பாருங்கள். உங்கள் வீடுகளை சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களின் வீடுகளைப் போல் உருவாக்க முயற்சி செய்யுங்கள். அவர்கள் கூட சுவனத்தில் இருக்க பாடுபடுங்கள். சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களின் அன்பு கணவர் ஹஜரத் சைதினா மௌலானா அலி இப்னு அபு தாலிப் அலி அவர்கள் வீட்டை பற்றி கூறும்போது இப்படி கூறினார்கள். அறிவுள்ள மனிதர்கள்தான் இறுதியில் விட்டு விட்டு போகும் வீட்டில் அதிக பொருட்களை வைத்து கொள்ள மாட்டார்கள். அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, இப்போது கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உங்கள் வீட்டின் நிலையை. வீட்டில் அதிக ஜாமான்களை வாங்கி குவிப்பது பெண்கள்தான். நீங்கள் மனது வைத்தால் உங்கள் வீடு எளிமையாக இருக்கும். யூதர்கள் வீடுகள் தான் உலகப் பொருட்களால் நிரம்பி இருக்கும். அல்லாஹ்வின் எதிரிகளான அவர்களின் வீடுகளைப் போல நாம் ஒருபோதும் நமது வீடுகளை ஆக்கிவிடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈரக்குலை துண்டான சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களின் வீட்டைப் போல உங்கள் வீட்டை எளிமையாக்கிக் கொள்ளுங்கள்.